அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்தால், இந்த செவ்வாய் புதன் என்பது காதலுக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி புதன் என்பவன் என்பது எப்பயுமே காதல் தான். அந்த காதலுக்கு அதிபதியோட செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ, செவ்வாயோடு புதன், புதனோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ அங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து காதல் வந்துடும். ஆனால் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து என்ன சொன்னால், ஒரு பக்கம் முரண்டு பிடிப்பாங்க. அப்போ அந்த முரண்டு பிடிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு உண்மையான நல்ல இது ஒரு சொந்தத்திலே இந்த மாதிரி ஒரு காதல் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள், ஒரு பக்கம் சம்மதிக்க மாட்டேங்காங்க, லைஃப்பில் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, செவ்வாய் புதன் சேர்க்கை என்பது செவ்வாயோடு புதன் சேர்வது, செவ்வாய்க்கு 1 5 9 7 2 புதன் இருப்பது காதல் சார்ந்த விஷயத்தில் காதல் கல்யாணம் பண்ணுவதற்குண்டான முயற்சிகள் நடக்கும். ஆனால் தடுதல் இருக்கும், யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க. ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இந்த சேர்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது வந்து ஒரு விஷயத்தில் நட்பு ரீதியாக ஒரு இடத்தில் நாம் வந்து பழகினோம் என்று சொன்னாலும், அந்த நட்பு ரீதியாக பழகினோம் என்று சொன்னாலும், அந்த பழக்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா அதிலும் ஒரு விரிசல் ஏற்படும், விரிசல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சமாதானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஆகாமல் விடவும் முடியாது. அதே சமயத்தில் வந்து பிரச்சனையும் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, நீங்கள் எந்த ஸ்தலத்தை வணங்கணும் அப்படின்னா வந்து திருத்தணி முருகனைத்தான் வணங்கணும். ஏன்னா முருகன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரசம்காரம் பண்ணிட்டு முருகன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வள்ளியை திருமணம் பண்ணிய இடம், சூரசம்காரம் பண்ணிட்டுல வள்ளியை திருமணம் பண்ணிட்டு திருமணம் பண்ணது வந்து என்ன சொன்னான்னா அந்த திருத்தணி முருகன் கோயிலில் தான், திருத்தணி முருகன் தான். அப்போ இந்த காதல் கல்யாணங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெறாமல் போய் தோல்வி அடைவதற்கு காரணம் செவ்வாய் புதன் சேர்க்கை இருந்தால்தான் இது நடக்கும். அப்போ வந்து என்ன சொன்னா முருகன் வள்ளியை கைப்பிடித்த இடம் வந்து திருத்தணி. அந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு நீங்கள் வந்து ஒரு 3 தடவை 4 தடவை போய் வந்தீர்கள் என்று எப்போ போகணும்?
செவ்வாய் புதன் சேர்க்கை, செவ்வாய்க்கு 1 5 1 5 9 7 2 புதன் இருக்கும்போது அந்த செவ்வாய் நின்ற இடத்திற்கு 2 5 7 9 இதில் சந்திரன் வரும்போது அந்த கோவிலில் நீங்கள் சென்று வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கும். இது காதல் பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுடைய பூமி சார்ந்த விஷயம். பூமி என்பது யார்? செவ்வாய். புதன் என்பது யார்? பத்திரம். அப்போ இந்த பூமி மனை சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இரிட்டேஷன் பிரச்சனைகள் இருந்தால், அளவீடுகளில் பிரச்சனை, இல்லை வந்து மாற்றி விற்றுட்டு போகிறது, இந்த மாதிரி வந்து என்ன சொன்னால் பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த சிக்கல்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இந்த செவ்வாய்க்கு 1 5 9 7 2 வந்து புதன் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இருந்ததுன்னா என்ன சொன்னான்னா நீங்கள் திருத்தணி முருகனை வந்து என்ன சொன்னான்னா வந்து போய் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து கோர்ட் வரைக்கும் போயிருந்தாலும் தீர்ந்து போயிடும். அதே சமயத்தில் காதல் சார்ந்த விஷயத்தில் இரண்டு குடும்பங்கள் கௌரவ பிரச்சனையால் வந்து ஒரு திருமணத்தை வந்து தடை பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னாலும் இந்த திருத்தணி முருகனை நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ண பிறகு என்ன சொன்னான்னா ரெண்டு ஃபேமிலியுமே சேரலை, ஒரு ஏண்டா பண்ணோம் இப்படியெல்லாம் பண்ணதுனால தான் இந்த பக்கமும் ஒரு நல்லது பொழுதுக்கு வர மாட்டேங்கிறான், அந்த பக்கமும் நல்லது பொழுதுக்கு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கல்யாணம் முடித்த அந்த தம்பதிகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திருத்தணி முருகனை போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் புதன்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை போய் வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு குடும்பங்களும் வந்து என்ன சொல்லலாம்னா இணைவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த முருகன் உருவாக்கி கொடுப்பார். இது ஒரு கண்டென்ஸ். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலோ, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் இந்த திருத்தணி முருகனை போய் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வரலாம். அது வந்து என்ன சொன்னால் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருப்பது என்ன சொல்லலாம்னா என்ன செய்யும் அப்படின்னா இல்லீகல் கான்டாக்ட் கொடுக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்டை கொடுத்துரும். அப்போ செவ்வாய் சுக்கிரன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சேர்க்கை என்பது பிருகு மங்கள தோஷம், பிருகு மங்கள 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 தோஷம். அப்போ அந்த பிருகு மங்கள தோஷம் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெண்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அந்த திருத்தணி முருகனை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துடும். அதற்கடுத்து செவ்வாய்க்கு 1, 5, 9 குரு, செவ்வாய்க்கு 7, 2 குரு, செவ்வாய்க்கு வந்து 1, 5, 9, செவ்வாய்க்கு 1, 5, 9 9 7, 2 வந்து சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. இது வந்து என்ன சொன்னா என்ன செய்யும் அப்படின்னா, செவ்வாய்க்கு 1, 5, 9 7, 2 குரு இருக்க திருமண தடை, செவ்வாய்க்கு 1, 5, 9 7, 2 சுக்கிரன் இருக்க திருமண தடை கண்டிப்பாக வந்துடும். அதனால் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், எப்போ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, செவ்வாய் நின்ற இடத்திற்கு சந்திரன் வரும்போதும், செவ்வாய் நின்ற இடத்திற்கு 2இல் சந்திரன் வரும்போதும், செவ்வாய் நின்ற இடத்திற்கு 5இல் சந்திரன் வரும்போதும், 7இல் சந்திரன் வரும்போதும், 9இல் சந்திரன் வரும்போதும் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும், செவ்வாய்க்கு 1, 5, 9 7, 2இல் சுக்கிரன் இருந்தாலும், இந்த இடங்களுக்கு சந்திரன் வரும்போது நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகனை போய் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து என்ன சொன்னாலும் விடுபட்டு விடுவீர்கள். திருமண பந்தங்களில் இருக்கின்ற பிரச்சனைகள் தன்மைகள் வந்து கண்டிப்பாக சால்வேஷன் ஆயிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, பிரச்சனைகள் தன்மைகள் இருக்காது. அதனால் இதை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கோயில் வந்து திருப்பரங்குன்றம். இதை பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து செவ்வாய் ராகு. செவ்வாய் ராகு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அது பெரிய பெரிய தோஷத்தை கொடுக்கும். செவ்வாய் ராகு சேர்க்கை. செவ்வாய்க்கு 1, 5, 9 2, 7 ராகு இருப்பது என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். திருமணம் சார்ந்த பந்தங்களில் பெரிய பிரச்சனையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நம்ம என்ன சொல்லலாம்னா வந்து கர்நாடகத்தில் இருக்கிற குக்கே என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. கர்நாடகா குக்கே சுப்பிரமணியன் முருகப்பெருமான் கோயில் அங்கே ஒன்று இருக்கிறது. அந்த முருகனுக்கு தலை மேலே 2 சர்ப்பங்கள் கொடை பிடித்த மாதிரி இருக்கும், கொடை பிடித்த மாதிரி இருக்கும். அந்த இடத்திற்கு நீங்கள் ஒரு நல்ல லொக்கேஷன் உள்ள இடம், குளிர்ச்சியான இடம், அந்த இடத்திற்கு செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய்க்கு 1, 5, 9 7, 2 வந்து என்ன சொன்னால் ராகு இருப்பது ஒரு தோஷம். அந்த தோஷத்தை வந்து போக்குவதற்கு என்ன சொல்லலாம்னா, கர்நாடக மாநிலத்தில் உள்ள குக்கே என்று சொல்லக்கூடிய குக்கே சுப்பிரமணியன் கோவில். அந்த கோவிலில் அந்த முருகன் வந்து முருகனுக்கு பாம்புகள் இரண்டும் குடைபிடித்த மாதிரி இரண்டு பாம்பு இருக்கும். அந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய செவ்வாய் இருக்கின்ற செவ்வாயோடு சேர்ந்து ராகு இருந்தாலும் செவ்வாய்க்கு 2, 5, 7, 9 இருந்தாலும் இந்த செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கின்ற கட்டத்தில் சந்திரன் வரும்போதும், செவ்வாய்க்கு 2இல் ராகு இருக்கின்ற கட்டத்தில் சந்திரன் வரும்போதும், செவ்வாய்க்கு 5இல் ராகு இருக்கின்ற கட்டத்தில் சந்திரன் வரும்போதும், செவ்வாய்க்கு 7இல் ராகு இருக்கின்ற கட்டத்தில் சந்திரன் வரும்போதும், செவ்வாய்க்கு 9இல் ராகு இருக்கின்ற கட்டத்தில் சந்திரன் வரும்போதும் நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையின் பெரிய தோஷங்கள் அடிபட்டு பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பரீட்சித்து பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா சில இது என்ன கண்ணக்கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அந்த கண்ணக்கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையை தீர்ப்பதற்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கடுத்து உங்களுக்கு பழக்கமாயிரும். போயிட்டு வந்தீங்கன்னா அதில் இருக்கிற சிக்கல்கள் தீர்ந்து விடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.